ஆனா மேலப்பாளையம் கருங்குளம் இந்த சந்தைக்கு அடுத்தால இருக்கு அந்த ஊர் தான். ஏன்னா உச்சிமாளியம்மன் கோயில் கொடை எங்க ஊர்ல கருத்த கொடை, அந்த கொடைக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
சந்தைக்கு வந்து இதான் டாப் அன்னைக்கு.
எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால இதான் வாங்கினோம்.
சரியா இருக்கானா கிடா?
ஆமா, ஏன்னா முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சாயிரம்னு முடிச்சிருக்கோம். சந்தையில பார்த்தோம், பந்தல்ல எங்க குட்டி தான் தோரணையா இருக்குன்னு ஆசைப்பட்டோம்.
ஆ
அது பார்த்தோம், இது பிடிச்சிருந்துச்சு. துட்டு ஒரு ரெண்டு ரூபா கூட தான் எங்களுக்கு, இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு தோரணையா இருக்குல்ல, அதுக்காண்டி வாங்கிட்டோம்.
ஆ
நாங்க.
இது பந்தகால கிட்டைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இதுதான்
பந்தக்காலில் கட்டுறதுக்கு கொடைக்கு அலங்கார பூஜை முடிஞ்சாலும் பந்தக்காலில் கட்டிடுவோம். அத்தனை எங்க குட்டி தான் பார்க்கணும்.
பாக்கி இப்படியா இருக்கணும்.
ஆமாண்ணே, கறி ஒரு முப்பது கிலோ மதிச்சிருக்கேன்.
நாலு பல்லுதான், நாட்டுக்கிடா தான்.
ஆமாம், நாட்டுக்கிட்டா. ஆமாம், உட அடிக்கலண்ணா, உட அடிச்சு வெட்டக்கூடாதுண்ணா கோயிலுக்கு.
நாட்டுக்கிடா உடனே அடிச்சிருக்கா அடிக்கலையா? தூத்துக்குடி மாவட்டத்தில் சிலர் அப்படி போயிருக்காங்களா?
இல்லைண்ணா, எங்கள் கோயிலில் உட அடிச்சு ஆற்ற ஏற்றுக்கிட மாட்டான். வந்த மக்களுக்கு பூரா சாப்பாடு பெருசாக இருக்கும்ண்ணா.
கோட்டை செழிப்பா இருக்குமா? எத்தனை கிடா இருக்கும்? அங்கெல்லாம் வரும்
ஒரு எழுபது எண்பது கிடாய் விடும் இதே மாதிரி கிடாய்.
எல்லாம் இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாண்ணா, இது அதுக்கு போட்டி தானே விட்டுறோம், குறைஞ்சி இருக்கக்கூடாதுண்ணா.
ஒண்ணு கொண்டு குறைஞ்சே இருக்காது, ஜம்முன்னு இருக்குல்ல.
ஆமாம்.
சிஎன் வில்லேஜ் வீட்டில் வளர்க்கறதுக்கு தான், ஆசைக்கு தான்.
குட்டி ஆசைக்கா எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஏன்னா ஒரு ஐடியா சும்மா பார்க்க தான் வருவோம் வார வாரம். இப்படி கிடைச்சா நீங்களும் வாங்கிட்டு போயிருது.
அப்படி எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும் வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு ஐம்பது குட்டி கிடக்கு.
ஐம்பது குட்டி இருக்கா? வேற என்ன தொழில் பண்றீங்க? பிசினஸ்
வேற என்ன தொழில்? இதான் தொழில், ஃபைனான்ஸ். வேற ஒன்றும் பண்ணல.
இல்ல ஆடு வளர்ப்புல அவ்வளவு வருமானம் கிடைக்குதா? மற்ற தொழில ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும்.
இல்லைன்னா ஆடு வளர்ப்புல தான் நமக்கு லாபமே. இப்போ என்ன எத்தனை டிகிரி முடிச்சாலும் இருபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் தர மாட்டான் எங்க போனாலும்.
ஆ
இதுல உங்களுக்கு மாசம் முப்பது ரூபா எடுக்கலாம்.
கண்டிப்பா எடுக்கலாமா?
எடுக்கலாம் எடுக்கலாம் கிடைக்கும்.
டெய்லி ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
நம்ம வளர்க்கறதை பொறுத்து கரெக்டா மருந்து மாத்திரை கொடுத்து கரெக்டா வளர்த்தோம்னா கிடைக்கும்.
இரு
தடுப்பூசி கரெக்டா போடணும்னா பிபிஆர்னு சொல்லி ஒரு ஊசி இருக்கு, அது கரெக்டா குட்டி ஈனி மூணாவது மாசம் அதை போடணும். அதுக்கப்புறம் டெராமிஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கு, அது ஏழாவது மாசம் போடணும் பார்த்துக்கோங்க. இதை போட்டாலே போதும், நோய் ஒன்றும் வராது. ஏன்னா அஞ்சு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபா சொல்லி மூணு எண்ணூறு மூணு எண்ணூறு
ஆ எண்ணூறுனா லாபம்ல.
லாபம் தான்.
ஆ மதிப்பு தான் அஞ்சு ரூபாய் காணுமே.
அது தெரிஞ்சாலும் நம்ம ஊர் தான், அதையும் சொல்லி பழக்கத்துல வாங்கிடுது. வேற யாருன்னா கொடுக்க மாட்டான், அஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சு தர மாட்டாங்க.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது?
ஏன்னா இது நம்ம விற்கிறதாப்புலாம் பிளான் கிடையாது, வீட்டுல போட்டு வளர்க்க வேண்டியதான். ஒரு வருஷம் வளர்த்தோம்னா பக்கத்துக்கு எப்படியும் பதினேழு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு போகும்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் குட்டியில, அதான் கணக்கு.
கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆமா.
வல்லநாடு வல்லநாடு.
வல்லநாடு, வல்லநாடுல இப்படிதான் ஆடு வாங்குவீங்க.
ஆமா. ஆமா, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஏழு ஐநூறு ஒரு ஆடு.
ஒரு ஆடு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தான்.
ஏழாயிரத்தி ஐநூறு.
மேலப்பாளையத்து வந்தா சீப்பா கிடைக்கும்.
ஆமா.
வயசுல அப்படி ஆடுகளுக்கு பல்லுகள் என்ன எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
ஆடு பள்ளி சேர்ந்துட்டு. ஆடு இன்னொரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
என்ன காரணம் புளியம்போர் வாங்கியிருக்கீங்களா?
நமக்கு கொடியாட்டு மேல ரொம்ப விருப்பம்.
வீட்டுல எதுவும் ஆடு வளர்க்கீங்களா?
ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு இருக்கு?
ஆடு ஒரு முப்பது ஆடு இருக்கு.
எல்லாம் இது மாதிரி தானே?
எல்லாம் இதே மாதிரி இருக்கு.
மூவாயிரம் இருபத்தொன்னு தான், இருபத்தி ரெண்டு ரூபா தான் இன்னைக்கு.
ஆமா ஆமா
பரவாயில்ல, ஒரு நாள் சீப்பு தானே இல்லையா?
ஆமா, சீப்பு தான் இன்னைக்கு. ஆட்டோட சிறப்பு இது. நமக்கு செடிக்காட்டுல மேயதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆடு நல்லா கால் மீச்சு மேய வைக்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
சென்னை ஆடுகளா சாதாரண தானே?
ஒரு ரெண்டு மாசம் என்ன இருக்கும். ஆடு முப்பது ஆடு இருக்கு. இப்போ இது போயிட்டு இது போயிட்டு முப்பத்தி மூணு ஆடு ஆச்சு.
இன்னும் சேர்க்கணுமா?
இன்னும் சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
சரியா, வாலிபராக்கள் ஆடு வளர்க்கீங்களா? என்ன வேற நிறைய தொழில்கள் இருக்கு.
நமக்கு அது ஒரு கிறுக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஒரு கம்பெனி போனா ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் இதுல கிடைக்குமா? அதாவது ஆஹ் உண்மையில கிடைக்குமா?
அது கிடைக்கும். ஆமா, கிடைக்கும்.
அப்படியா?
எங்க அப்பாவுக்கு ஆடு இல்லைன்னா தூக்கமே வராது.
அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்.
ஆமா, வெள்ளாடு இல்லாம இருக்க மாட்டான்.
அப்படி இன்ட்ரெஸ்டா பார்த்தாதான் சக்சஸ்.
ஆமா ஆமா.
என்ன பிளான்ல இது வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு ஆர்டர் இருக்கு எனக்கு வெட்டுறதுக்கு.
மக்கள் அவங்க பொட்டு குட்டி தான் கேட்டாங்களா?
இல்லை அப்படின்னு இல்லை, நம்ம கசாப்பு வச்சிருக்கோம்ல, கடை வச்சிருக்கோம்ல, அதனால நம்ம வந்து கறியை பொட்டு நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
ஆமாம், கறி நல்லா டேஸ்ட்டாக அழுத்தமாக இருக்கும் கடை, கறியும் வரும், வெயிட்டு வரும்.
வயசுலாம் எப்படி என்னாச்சு?
இதுக்கு வயசுல ஆகலை, இதுக்கு எப்படியும் ஒரு பத்து மாதம் இருக்கும். பத்து மாதம் உள்ளதான் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி நல்லா இருக்கும், பதமா இருக்குது?
இப்போ இது பதமாக தான் இருக்கு. இது பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும்.
பிரியாணிக்கு பத்து மாசம் குட்டி தான் ஜம்முன்னு இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இப்போ இது வெட்டி போட வச்சுங்க பிரியாணிக்கு அருமையாக இருக்கும்.
ஆ
அப்படி கறியை சும்மா பச்சையே பார்த்தாலும் திங்க சாப்பிட போல ஆசையாக இருக்கும்.
நெய் மாதிரி இருக்கும்.
ஆ பார்த்த உடனே அப்படி சா பச்சை சாப்பிட ஆசையாக இருக்கும். ஏன்னா கறி அவ்வளோக்குள்ள கலரு சரிங்களா, அல்வா துண்டு மாதிரி இருக்கும்.
அல்வா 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 துண்டு மாதிரி இருக்குமா?
அல்
சரி, ஆர்டர் மொத்தம் எத்தனை கிலோ கறி என்னாச்சு?
ஆர்டர் வந்து இரநூறு கிலோ ஆர்டர்.
இரநூறு கிலோ. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போ பத்து வாங்கியிருக்கு. இப்போ அடுத்தால ஆமாம், உங்கள் பதினாலு ரூபா சொன்னாங்க.
இன்னும் வாங்கணுமா? ஒரு குட்டி.
ஆமாம், இப்போ சந்தை கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது.
ஆ
அதனால முடிஞ்சது பதினொன்று முடித்தேன்.
கடைசியில் முடிஞ்சது பதினொன்னு.
ஆமாம், அதே ஒரு பதினாலு கிலோ வரும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இவங்க தான் வளர்த்துருக்காங்க. இருபது நாள் பிடிச்சி இருபது நாள் பிடிச்சி.
ஆ மேய்ச்சல் வளர்ப்பா பண்ண வளர்ப்பா இருக்குமா?
வளர்ப்பு கொஞ்ச நேரம் தோட்டத்தில் மேய்ப்போம், கொஞ்ச நேரம் வீட்டில் அரிசி இந்த பத்தி கொட்டை இது போடுவோம்.
அதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
கொஞ்சமா வெளியே மேய்ச்சல் மேயணும்.
ஆ மேய்ங்க விடணும். கொஞ்ச நேரம் லாந்தினா தான் அந்த ம- குட்டியானது முகங்களையாக இருக்கும்.
சரி, வாங்கும்போது எவ்வளோன்னு வாங்குனீங்க?
வாங்கையில் இது பன்னெண்டாயிரம் ஜோடி.
ஜோடி பன்னெண்டாயிரம். ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து மாதம் வளர்த்துருக்கு.
எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க? பத்து மாசம் வளர்த்துருக்கீங்க. மாசத்துக்கு ஐநூறு ரூபா தான் கிடைச்சிருக்கோம்.
ஆமாம், இந்த தடவை கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் மத்தமாக இருக்கு.
கோயிலுக்கா?
ஆமாம், அது தை மாதம் வரும்.
என்னைக்கு கோயில் கூட? தை மாசம். எவ்வளவு நாள் இருக்கு?
அது ஒரு நாலு மாதம் இருக்கு. எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஏழாயிரம் ரூபா. செங்குட்டியா?
செங்குட்டி.
ஏழாயிரம் ரூபா விலை எப்படி பரவாயில்லையா?
ஓரளவு பரவாயில்ல.
எத்தனை கிலோ கறி மதிப்பு? எத்தனை கிலோ இருக்குல்ல?
கறி மதிப்பு இப்போ நாலு ரூபாய்க்கு நாலு நாலு.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாம், வளர்த்து நாங்கள் வெட்டணும்.
நீ வளர்த்து கொடுக்கணுமா? அப்படின்னு கொஞ்ச நாள். திருநெல்வேலி டவுன் சிட்டி இல்ல வளர்க்குறதுக்கு இட வசதி எல்லாம் இருக்கா?
ஆமா, ஆ இடம் தோது இருக்குண்ணே.
என்ன காரணம் செம்மறி குட்டி வாங்கிறீங்க? வெள்ளாடு வாங்கலாம்.
செம்மறி குட்டி ஒரு ஆசை, ஆசையாக ரெண்டு குட்டி வாங்கியிருக்கு.
வீட்டுல இருந்து குட்டிகள்லாம் வளர்க்கீங்களா?
ஆமா, குட்டி கிடக்குண்ணே, ஒரு நாலஞ்சு குட்டி கிடக்கு.
பிளான் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியால?
இது பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பாங்க, அப்புறம் அப்படியே கொடுத்துரும். பக்ரீத் வளர்க்கு
பக்ரீத்துக்கு வளர்க்குற லாபம் தானா?
ஆ லாபம் தான்ண்ணா, குட்டி லாபம்.
செழிப்பா போதா?
குட்டி செழிப்பு.
இன்னைக்கு எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
இன்னைக்கு ரெண்டு குட்டி சேர்த்து எட்டு ரூபா கரையா வாங்கியிருக்கேன்.
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய்.
நாலாயிரம் ரூபா கரையா.
பக்ரீத் சீசன்ல எவ்வளவுக்கு போகும் ரேட்டு?
குட்டியை பொறுத்து, குட்டி நம்ம வளர்க்குறத பொறுத்து தானே. குட்டி இடம் அன்னைக்கு பத்து இருபது ரூபாய்க்கும் போகும், பதினஞ்சு ரூபாய்க்கும் போகும். அது குட்டி நம்ம வளர்ப்பை பொறுத்து.
போன வருஷம் உங்களுக்கு பக்ரீத் செழிப்பா இருந்தா நல்ல லாபம்.
ஆ இருந்துண்ணே, ரெண்டு குட்டி கொடுத்தோம். ஆ நல்ல லாபத்தில் தாங்க.
என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச தீவனங்கள் ஏதாவது சொல்லுங்களேன்.
நம்ம இப்போதைக்கு கொடுக்க குச்சி புண்ணாக்கு தான் வச்சுட்டு இருக்கோம். குச்சி புண்ணாக்கே போதுமானது. புல்லு குச்சி புண்ணாக்கு அதுக்கு தான் ஆடு நல்லா வருது.
புண்ணாக்கு தவிடு விடுங்கல்ல.
இந்த குச்சி புண்ணாக்கு வச்சாலே போதும்.
பழையப்பேட்டை எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வழக்கே வாங்கிட்டு போகிறோம். இது கன்னி கிராஸு.
கன்னி ஆடுல என்ன ஸ்பெஷல்?
நல்லா இருக்குமா?
கண்ணியில் ஆடு நல்லா குட்டி நல்லா இருக்கும் வளர்க்கும். இது பதினாலு சொன்னாங்க, பத்து முடிஞ்சு.
இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டிலேயே போட்டுதான்?
இல்லை வீட்டில் போடுவாங்க.
இது ஆடு சென்னையா இருக்கா?
ஆமாம், நாலு மாதம் சேனை.
எல்லாரும் கொடி ஆடு தான் ஆசைப்படுதாங்க.
நம்மளுக்கு கண்ணி பால் நல்லா வீட்டில் குட்டி வளர்க்க நல்லா இருக்கும், நல்லா வளர்க்கும்.
குட்டியை நல்லா வளர்க்கும். சந்தை சந்தையில சரியான கிடாவா இருக்கா? எந்த ஊருக்கு
மைத்தலம்பட்டி ஃபங்க்ஷனுக்கு போகுதுண்ணே. சடங்கு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகுது. ஒரு கடாய் தான் வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
ஒன்று தான் ஒன்று தான் வாங்கணும் வந்தோம். கறி நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணே. ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு எடுப்பாரு.
வயசு எத்தனை கிலோ?
நாலே நாலே பல்லு தான்.
நாலு பல்லு கிடாதான்.
இளங்கடை இளங்கடை.
இதுதான்.
ஆமாம், கறி நல்லா இருக்கும். ஏன்னா இருபத்தி ஆறு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இருபது ஐநூறு. இது கறி ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோ வரும். ஒரு பதினஞ்சு கடாய் பார்த்துருப்போம். ஒன்றும் விலை செட் ஆகலை. விலை கொஞ்சம் கிராக்கியா சொன்னாங்க. அந்த கடாயை கொஞ்சம் விலை பிடிச்சிருந்துச்சு வாங்கியிருக்கோம். கிடாயும் கிடாயும் பிடிச்சிருக்காங்க.
இதான் மனசு பிடிச்சதுன்னா பத்தமடை எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
பத்து மணி வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், வழக்கு தான்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஒரு ஆறு மாதம் வளர்க்கும். போயிட்டு
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. யாரும் கேட்டாலும் இடையில கொடுத்துருவீங்க.
ஆமாம், இடம் பத்து ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய் வாங்கியிருக்கோம்.
சரி, வாய்ப்பு பரவாயில்லையே.
ஆமாம்
ஏன்னா ரெண்டு மாசம் குட்டி ஏழு ரூபாங்களா?
ஆமாம், ஆ இருக்கும்.
இது அஞ்சு மாசம் குட்டியா இருக்குமா? அஞ்சு ஆறு மாசம் இருக்கும்.
அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
ஒரு அஞ்சாறு குட்டி கிடைக்கும்.
இந்த குட்டியோட ஸ்பெஷல் சொல்லுங்க. இந்த குட்டியா வாங்குனீங்க? மயிலம்பாடி வாங்கலாம்.
இது நல்லா நீட்டாக போக வளரும்.
எட்டாயிரம் குட்டி தானே ஒரிஜினல்?
ஆ எட்டு ஒரிஜினல்
இதுக்கு முன்னாடி இப்படி எட்டாயிரம் குட்டி வளர்த்துருக்கீங்களா?
வளர்த்துருக்கோம்.
வளர்த்து வித்துருக்கீங்க, லாபம் கிடைச்சிருக்கு.
ஆமாம், லாபம் கிடைக்கும்.
இளைஞரா இருக்க என்ன தொழில் பாக்குறீங்க நீங்க?
விவசாயம் தான். விவசாயம்
விவசாய லாபமா ஆடு வளர்ப்பு லாபமா?
விவசாயம் தான் லாபம். ஆடு வளர்ப்பு கொஞ்சம் தான்.
ஆடு அப்படியா?
சைடில் தான்
நிறைய ஒரு விவசாய நஷ்டங்க, நீங்க லாபம் சொல்றீங்க புதுசா. உண்மையிலேயே விவசாயம் தான் லாபம்.
விவசாயம் தான் லாபம்.
பாளையங்கோட்டை வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு
ஏன் விற்கலையா?
விலை கம்மியா போயிட்டு இருக்கு.
என்ன காரணம்?
என்ன காரணம்? குட்டிகள் ஏகப்பட்ட குட்டிகள் இருக்கு.
வரத்து ரொம்ப. எவ்வளவு சொன்னீங்க அந்த குட்டிகளை?
இது பதினேழு சொன்னா பதினஞ்சு கட்டிருக்கும்.
ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு சொன்னீங்க. எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்? கறினா சரி ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்குமா?
ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்கும், அவ்வளோதான்.
வாங்க மத்தியில எத்தனை மாசத்துல வாங்குனீங்க?
அது வாங்கத்துல நாலு ரூபாய்க்கு வாங்கிச்சு ஒரு குட்டி.
ரெண்டு குட்டி நாலு ரூபா. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
அதுக்கு ஒரு ஆறு மாசமா வளர்த்தாச்சு, ஒரு வருஷம்.
ஏன் வளர முடியும்? நாட்டுக்குட்டியா?
இல்லை, நாட்டு குட்டா, செம்பி விட்டு நாட்டு குட்டி.
நாட்டுக்குட்டி வளர்ச்சி இல்லையா?
வளர்த்து வீட்டிலே கட்டி போட்டு வளர்த்தோம்னா அப்படியே இல்லை,
மேய்ச்சல் விட்டாலும் இது வளரும்னா இன்னைக்கு விலை இல்ல.
வேலை இல்லை.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
சரி,
விற்க கொண்டு வந்தீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
விற்கிறது
விற்க கொண்டு வந்து விற்கலையா?
அவங்க குறைச்சி கேட்காமல, அது குறைச்சி கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
ஏன்? விவசாயியா வியாபாரியா நீங்க?
நான் இல்லை, விவசாயி.
விவசாயி தான், வியாபாரி கிடையாது நீங்க. மூணு குட்டி எவ்வளவு சொன்னீங்க?
பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொன்னேன். பன்னிரெண்டாயிரம் ரூபாய்.
மூணு நாலு பன்னிரெண்டு. நல்ல வர்க்கம் தானே. வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
சொந்த குட்டி தானா?
ஆமாம், சொந்த கொடி.
இதோட கிடாலாம் எப்படி? நல்ல பெருங்கிடாவா?
இல்லை, நான் வேகில வளர்த்தேன். வீட்டில் அவ்வளோ எரிச்சப்படுது, அதான் கொடுத்துருக்குன்னு பார்த்தேன்.
அப்படியா? வாங்க மச்சம் எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
பதிமூணாயிரத்தி ஐநூறு மூணு.
மூணு சேர்த்து
இப்போ அவங்க குறைச்சி கேட்க அதை எப்படி கொடுக்க முடியும்?
வாங்க மச்சல பதிமூணு ஐநூறு, விற்க மச்சல பன்னெண்டு ரூபா.
ஆ, இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க? ரெண்டு மாசம் வளர்த்து மைனஸ்ல போதும். என்ன காரணம்?
காரணம் பூரா குட்டி ஏகப்பட்டது வந்துச்சு.
வந்து வரத்து அதிகமா.
ஆமா
ஒரு வியாபாரி மாதிரி நம்மளால விற்க முடியல.
ஆமா, இது அங்கே கொண்டு வித்துட வேற எங்க
அங்கே லோக்கல்ல வித்துரும்ல. இல்ல தரம் ஒரு நூறு ரூபா கொடுத்தா வித்துடலாம்ல.
இல்ல, இவங்க பூரா டவுனுக்குலாம் கேட்கானுவா.
மூணு கிடாய் அளவுக்கு ஜம்முன்னு இருக்கோம். மூணு நாலு பன்னெண்டு தான் சொன்னாங்க கடைசியா. வேணும்னா வாங்கிடுங்க. எவ்வளவு கேட்காங்க? ஒன்பது ரூபாய் கேட்காங்களா? பதிமூணு ஐநூறுக்கு அவங்க வாங்கிட்டு வழி இல்லாம இருக்காங்களாம். இதான் என்னோட விவசாயியோட நிலைமை.
கல்லிடைக்குறிச்சி செல்லப்பா மட்டன் ஸ்டால்.
எதுக்காக மட்டன் ஸ்டால்ல பொடி பொடி குட்டியா இருக்கா? மக்கள் இப்படிதான் விரும்புதாங்களா?
ஆமாம், இளங்குட்டியாக தான் விரும்புதாங்க.
ஒரு விசில்ல வெந்துடணுமா?
ஆமாம், அதான் நாலு ரூபா விழுது.
சிக்கன் மாதிரி வெந்துடணும்னா? சரி, ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய். எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும் ஒண்ணு இல்லையோ?
ஆமாம், அஞ்சு கிலோ இருக்கும்.
ஏதாவது குட்டி கழிச்சா கிடைக்குமா?
ஆ,
ஒரு கிலோ கறி எவ்வளவு ஆனாச்சு உங்க ஊர்ல, உங்க கடையில?
எண்ணூறுரூவா.
எலும்பு கறி எண்ணூறு ரூபாய்.
ஆமாம், தனிக்கறி ஆயிரரூவா.
தனிக்கறினா ஆயிரம் ரூபாய். ஆறு மாசம் குட்டினா ரொம்ப பொடிசா இருக்கு. இதை வெட்டினா உங்களுக்கு லாபம் கிடைக்குமா? எல்லாம் பெருசு சம்பளம் வரும்.
ஏதாவது ச சம்பளம் அவ்வளோ அவ்வளோ ஆ, ஐநூறுரூவா அவ்வளோ.
குட்டிக்கு ஐநூறு ரூபா. கோயில் கொடைக்கு
ஆமா, கீழே போட்டோம் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை சிலர் செம்மறி ஆடு வாங்குறாங்க, கருத்த ஆடு வாங்குறாங்க. நீங்க இது வாங்கிருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
எந்த நேரம்னாலும் நம்ம வெட்டுவோம். பதினஞ்சு சொன்னாங்க, பதிமூணு வாங்கிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு பதிமூணு பதினஞ்சு கிலோ இருக்கும். நான் தான்
லாபம் தான். மணி பத்து மணி ஆயிட்டா. எவ்வளவு நேரம் நின்னீங்களா?
இப்போ தான் வந்தோம்.
பதினாறு ரூபா சொன்னாம்ல விலை, பதிமூணு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆ,
பதிமூணு ரூபா உங்களுக்கு லாபம் தாமண்ணே.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க,
நான் தான் வாங்கி கொடுத்தேன். நல்ல ரேட்டு.
அவங்களுக்கு லாபம்.
ஆமாம், பதினாறு கிலோ விழும் கறி.
நல்லா இருக்கா? கோயிலுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கா?
நல்ல தகுதியாக இருக்கு. நல்ல கொம்பு சைஸு, தோரணை, கோயிலில் கொண்டு செய்யறதுக்கு அம்சமாக இருக்கு.
பக்காவா இருக்கும்ல.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி உள்ள அண்ணாச்சி?
பதினாறு கிலோ விழும்.
பதினாறு கிலோ விழும்.
பதினாறு கிலோ பதினேழு கிலோ விழும் இருக்கும்.
சொன்னா சொன்னபடி இருக்குமா?
அவங்க எடை போட்டு சொல்லுவாங்க பாருங்க.
குட்டிக்கு எவ்வளவு அண்ணாச்சி? தரகு எவ்வளவு?
தரகு தரகு நாங்கள் தந்ததை வாங்கிக்கிடுவோம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் முக்கூடல்.
டவுனுக்கு போகுது.
எது வளர்ப்புக்கா?
ஆமா,
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா.
என்ன ரகம் இது?
இது வந்து மயிலம்பாடி கிராஸ்,
மயிலம்பாடி கிராஸ்.
ஒரிஜினல் கிடையாது, கிராஸ். நான் ஆட்டுக்காரங்களா?
நீங்க தான் வாங்கிட்டு போறீங்க. மயிலம்பாடி எப்படி நல்லா வளருமா? மயிலம்
வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். கிராஸில் வளர்த்தா நல்லா இருக்கும். கிடா போல்ட்டாக வரும்.
இதோட தாய் தப்பெல்லாம் எப்படி நல்ல நல்ல பருவட்டு கிடா தான் முடிஞ்சது.
ஆ, போல்ட்ஸாக இருக்கும். ஆமாம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அது விற்கும். மூணு முந்நூறு கொடுத்துருக்கேன். எனக்கு அர்ஜென்ட்டு வீட்டுக்கு பள்ளியிடம் பிள்ளை பேரை கொண்டு கொடுக்கணும்.
இருநூறு ரூபா தானே குறைச்சிருக்கீங்க, ஐநூறு ரூபா குறைக்கலாம்ல?
ஆமாம், அவ்வளோதான். எங்கள் ஆட்டுக்கடையிலே அது விற்கும். எங்கள் கிடைக்க வந்தாலே ஜோடி ஏழு ரூபா எங்கிட்ட கொடுக்கும். ஏழு எட்டு கண்டு கண்டு விற்போம். ஆள் கண்டுலாம் விற்போம்.
பால் எதுவும் கொடுக்கணுமா போய்?
பாலும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், புல்லு திங்கும், கொலை கடிக்கும். இது ஆட்டில் சாயில விட்டு ஒரு மாதம் ஆகுது. நாங்கள் ஆட்டில் விடக்கும்னா குட்டியை பால் குடிக்கிற குட்டியை யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அவங்க நட்டப்பட்டாலும் நம்ம நட்டப்பட்டாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். அவங்க நல்லா இருந்தால் தானே ஆசீர்வாதம். இல்லைன்னா என்னை வீட்டில் போய் யாசெல்லாம் செய்வாங்க.
வளப்புக்கு ஜம்முன்னு இருக்கும், அவங்களுக்கு லாபம் தான்.
அழகா இருக்கும். ஆளா லாபம்னு சொல்ல முடியாது, ரெண்டு பேருக்கும் பாதம் இல்லாமல் இருக்கும்.
முத்தாலங்குறிச்சி கோயில் கொடைக்கு சுத்த கருப்பு இடம்.
சுத்த கருப்பு கிடாவா? என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கூட வர்ற வெள்ளிக்கிழமை. அவரு பத்து ரூபான்னு சொன்னாரு, நான் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏழாயிரத்தி ஐநூறு பரவாயில்லையா?
பரவாயில்ல, அவ்வளோ நிறைய இன்னைக்கு கருத்து.
கருத்த கிடா நிலவரம் எப்படி இருக்கு? நிறைய வந்திருக்கா? எல்லாம் வந்து குவிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, நமக்கு அவ்வளவுதான்.
ஒரு சின்ன கிடாவை பிடிச்ச மாதிரி இருக்கா?
போதும்.
இந்த வருஷம் பட்ஜெட் அவ்வளோ வேற. எத்தனை கிலோ கறி இருக்கும் மதிப்புனா?
இதுல ஒரு முப்பது கிலோ. நாங்கள் ஒரு ஒரு பன்னெண்டு கிலோ பார்த்தோம்.
ஆ, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கடைசியில் இதுதான் அமைஞ்சது.
ஒரு கோயிலுக்கு. அது பதினாலு பதினாலாயிரம்.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க பதினாறாயிரம் சொன்னாங்க.
பதினாறு சொல்லி பதினாலு, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அது மதிப்புனா?
அது ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரணும்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா ரேஞ்சு.
ம்,
இது
எட்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கு. பத்து ரூபா சொன்னான்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எட்டாயிரத்தி ஐநூறுனா சரிதானா? மதிப்பு சரிதானா?
சரிதான் சரி.
பத்து கிலோ தாண்டாது.
பத்து கிலோ கூட தான் வரும், குறையாது. இது ஒரு அஞ்சாயிரம் பார்த்தோம், பிடிச்சது வாங்கியாச்சு.
ஆ, எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க?
இந்த ரெண்டு தான். கோயிலுக்குன்னா அந்த மாதிரி கிடான்னா நிறைய கிடா, அதுதான் வாங்கணும்.
ஆ,
அது பத்து ஆயிரம் கூட கொடுத்தாலும் வாங்கி தான் ஆகணும். இது அப்படி இல்லை, இது இல்லைன்னு நம்ம வேற வாங்கிக்கலாம்.
ஓ, செம்மறி குட்டி பிரச்சனை கிடையாது. இது உடை அடிக்கணுமா அடிக்க கூடாதா? அப்படி எதுவும்
இன்னும் இன்னும் அடிக்காண்டா, வெட்ட வேண்டிய கிடா தானே. இத்தனை இன்னும் அடிச்சா அது கோரை ஆகிடும்.
இப்போ போறதெல்லாம் இருக்கு.
கோயிலுக்கு வெட்டக்கூடாது கிடா, கோரை படித்து வெட்டக்கூடாது.